பொதுவாக நாம் நமது கண்களை தினமும் எவ்வாறு கவனித்துக் கொள்ள வேண்டும்? அதற்கான முக்கியத்துவம் என்ன?
ஆ கண்கள் பராமரிப்பில் மிக முக்கியமானது அ சீரான சமச்சீரான உணவு உட்கொள்வது. அதிலையும் வைட்டமின் ஏ சத்து நிறைந்த காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள் உட்கொள்வது மிகவும் நல்லது. உதாரணத்துக்கு கேரட், பப்பாளி பழம். ஆ நீங்க மாமிசம் உண்பவர்களாக இருந்தீங்கன்னா மீன், முட்டை, பால் இவற்றையும் சேர்த்துக் கொள்ளலாம். இதை தவிர ஏழு டு எட்டு மணி நேரம் நல்ல உறக்கமும் தேவை. நீங்க கண்ணாடி யூஸ் பண்றவங்களா இருந்தீங்கன்னா சரியான பவர்க்குள்ள கண்ணாடியை பயன்படுத்துவது மிகவும் நல்லது.
வெல்டிங் வேலை செய்யும் போது ஒரு வெல்டர் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்?
வெல்டிங் வேலை செய்யும் பொழுது உங்க கம்பெனில கொடுத்திருக்க பிபிஇ என்று சொல்லப்படுகின்ற பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட், அதாவது பாதுகாப்பு உபகரணங்கள், முகக்கவசம், தலைக்கவசம், கண்ணாடி, கை உறைகள், கால் உறைகள் இவற்றை அவசியம் கட்டாயம் அணிவது ரொம்ப நல்லது. பெரும்பாலான பேஷண்ட்ஸ் எங்க கிட்ட வரவங்க இது சரியா உபயோகிக்கிறதுனால தான் கண்கள்ல நிறைய பிரச்சனையோட வர்றாங்க. இது தவிர ஆஹ் இரண்டு அல்லது மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்களை குளிர்ந்த நீரால் கழுவவும் அல்லது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதும் மிகவும் அவசியம்.
ஒரு வெல்டர் தினமும் வேலைக்கு பிறகு அல்லது வீட்டிற்கு செல்லும் போது தங்களின் கண்களை எவ்வாறு கவனித்துக் கொள்ள வேண்டும்?
அதாவது வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆஹ் வீட்டுக்கு போனதும் கண்களை கைகளை நல்லாக சோப்பு போட்டு கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் குளிர்ந்த சுத்தமான நீரால் கண்களை தெளிச்சு கண்களை சுத்தம் செய்யலாம். அல்லது ஆஹ் கம் கடைகளில் கிடைக்கும் ஐஸ் பேக் போன்றவற்றில் ஆஹ் கண் பட்டைக்கு மேல பத்து இருபது நிமிஷம் வச்சு கொஞ்சம் ஆஹ் ஆஹ் கண்ணுக்கு நல்லா நல்லா ரெஸ்ட் ரெஸ்ட் கொடுக்கும். இது இல்லாம நீங்க நிறைய ஆஹ் வெளியில வெயில்ல போறவங்களா இருந்தீங்க அப்படின்னா யூவி ப்ரொடெக்டிவ் கிளாஸஸ் என்கின்ற சன் கிளாஸஸை அணிவது மிகவும் நல்லது.
பிரகாசமான ஒளி தற்செயலாக கண்களை தாக்கிவிட்டால் வெல்டர் அல்லது வெல்டிங் தளத்தில் இருக்கும் நபர்கள் என்ன செய்ய வேண்டும்?
ஒருவேளை இந்த பிபிஇ என்ற ச முகக்கவசம் எல்லாமும் அணிஞ்சும் தற்செயலாக இந்த மாதிரி பிரைட் லைட்டோ இல்ல பிரகாச ஒளியோ பட்டாலோ அந்த இடத்துல இருந்து முதல்ல வெளியே வந்துருங்க. அது தவிர்த்து நீங்களோ இல்ல உங்க கூட வேலை செய்யறவங்களோ குளிர்ந்த தண்ணியால கண்களை கழுவவும், அதுக்கப்புறம் கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். இது தவிர கண்ணாடி அணிந்து ஆஹ் அணிந்து கொள்வது ரொம்ப நல்லது. இவையவற்றையும் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமும் உங்களுக்கு கண்கள்ல எரிச்சலோ, கண்பட்டை வீக்கமோ, சேவப்போ இது ஏதேனும் ஒரு அறிகுறி இருந்தாலும் உடனே அருகில் உள்ள கண் மருத்துவரை அணுகுவது மிகவும் முக்கியம்.
வெல்டிங் செய்யும் போது கண்ணில் தீப்பொறி பட்டுவிட்டால் பட்டறை அல்லது பணியிடத்தில் என்ன முதலுதவி அளிக்க வேண்டும்?
ஆ கண்ல தீப்பொறி பட்டுருச்சுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க போட்டிருக்க முகக்கவசம், கண்ணாடி, இல்ல நீங்க உங்களுடைய கண்ணாடியோ, இல்ல லென்ஸோ இது எல்லாத்தையும் முதல்ல கழட்டணும். கழட்டிட்டு சுத்தமான தண்ணீரில் நீங்களோ இல்ல பணியில இருக்கவங்களோ கண்களை கழுவறதுக்கு ஹெல்ப் உதவலாம். பெரும்பாலான தீப்பொறிகள் சின்னதாக தான் இருக்கும், கழுவுறதுலயே போயிரும். அதை மீறியும் உங்களுக்கு இன்னும் உறுத்தல் இருக்கு, கண் டார்ச் அடிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த தீப்பொறி தெரியுது அப்படின்னா, எப்பொழுதும் கைகளாலோ நீங்களோ இல்ல உங்க பணியாளர்களோ எடுக்கக்கூடாது. ஆஹ் கண் கண்களை ஒரு சுத்தமான துணியில கர்ச்சீஃப் வச்சு கட்டிட்டு உடனே உடனடியாக கண் மருத்துவரை காண்பது ரொம்ப நல்லது. மிக முக்கியமாக கண்களை தேய்க்க கூடாது. அந்த தீப்பொறி எவ்வளவு சீக்கிரம் நீங்க கண் மருத்துவ மருத்துவரை பார்த்து ரிமூவ் பண்றீங்க எடு எடுக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அதனால ஏற்பட இன்ஃபெக்ஷனோ இல்ல கருவிழி சம்பந்தமான பாதிப்போ இது எல்லாமே தவிர்க்க முடியும்.
வெல்டர்கள் தங்கள் கண் பார்வையை அவ்வப்போது பரிசோதிக்க வேண்டுமா?
ஆமா, கண்டிப்பாக பரிசோதிக்கணும். மீ குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு முறையாவது கண் மருத்துவரை அணுகி கண்களை ப- பரிசோதிக்கிறது மிகவும் அவசியம். ஏனென்றால் வெல்டிங் செய்யும் போது அந்த ஒளி கதிர்கள் வரும்போது கண்கள்ல இருக்க பல லேயர், கருவிழி, பின்னாடி இருக்க லென்ஸ், விழித்திரை என்கின்ற ரெட்டினா, இது எல்லாத்தையும் பாதிக்கும் பாதிக்கும். அதனால எவ்வளவு சீக்கிரம் நீங்க ஒரு கண் மருத்துவரை அணுகி கண்டுபிடிக்கிறீங்களோ அதுக்கேற்ற சிகிச்சையை சீக்கிரம் செய்ய முடியும். இது இல்லாம வெல்டிங் சம்மந்தம் இல்லாத கண் பிரச்சனைகளும் நீங்க மருத்துவரை அணுகும் போது கண்டுபிடிக்க முடியும். அதனால கண்டிப்பா ஒரு வருஷ வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்க கண் பரிசோதனை பண்ணுவது மிகவும் அவசியம்.